தாய்க்கு நீ மகனில்லை, தங்கைக்கு அண்ணன் இல்லை, தாய்க்கு நீ மகளில்லை, தங்கைக்கு அக்கா இல்லை, ஊர் பழி ஏற்றாயடா, நானும் உன் பழி கொண்டேனடா. ஏன்னா எம்பத்துகளா, நீங்கள் தப்பு செய்கிறது மட்டும் இல்லாமல், நீங்கள் பாவம் செய்கிறது மட்டும் இல்லாமல் நடுவில் என்னையும் கோர்த்து விட்டீங்களே நீங்கள். எத்தனை தடவை நீங்கள் அந்த நாசஸ் கிட்ட திட்டு வாங்கியிருப்பீங்க, நமக்கு யாரோ சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு. எவ்வளவு பாவம் தான் நான் செய்ய போகிறேன் தெரியலையே. கிட்டத்தட்ட 55 வீடியோ போட்டு 55 பாவங்கள் செய்து விட்டேனே, அது எத்தனையோ பேர்த்திட்ட ரீச் ஆயிடுச்சே, என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே. மாதம் 1 லட்சம் வியூவர்ஸை வந்து நம்ம கடந்துக்கிட்டு இருக்கோமே, 1 லட்சம் பாவங்களை நம்ம சம்பாதிக்க போகிறோம் போலயே. ஒவ்வொரு ஆளுக்கும் 1 லட்சம் குடும்பம்னு வச்சுக்க வேண்டியது. ஏன்னா இந்த நாசிஸ்டோட சேர்த்து நம்ம ஃப்ளைங் மங்கீஸ் வேறு இருக்கிறானுவ, அவனுங்க அதுக்கு மேலே இல்லையா? என்ன வேணா சொல்கிறது போங்க. சரி, பாவத்தோடு பாவமாக இதையும் செய்வோம். ஆக்சுவலாக நாம் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்மளுடைய நார்சிஸ்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நாம் வந்து probably we gonna say step number 2. அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுக்கும்போது, அந்த ஃபஸ்ட் ஸ்டெப் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கும்போது ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, I think G Bhanumathi 5289. இதெல்லாம் எதுவுமே தலைகீழாக நின்றாலும் நடக்கவில்லை, அத்தனையும் தோல்வி. அவர்கள் செய்யும் அட்டூழியம் தாங்காது, செய்யாமல் இருந்தால் சபிப்பது, செய்ய முடியாத நிலையில் வீட்டில் உள்ளவற்றை வெளியில் போடுவது, உண்மையாக உண்மையாக வேலையிற்றில் ஸ்டென்ட் வைத்தபோது, ஓகே, அவங்களுடைய இதில் வந்து ஸ்டென்ட் வைத்தபோது கூட செய்ய சொல்லி முறைப்பது. ஓகே, என்னதான் ஆப்ரேஷன் பண்ணி ஸ்டென்ட் வச்சுருந்தாலும் கூட செய்ய சொல்லி முறைக்கிறாங்களாம். போதும், பெரிய புத்தகமாய் போகும் 45 வருட வாழ்க்கை, வெளியேறிய பிறகும் கொடுமை முடியவில்லை அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. ஸோ that இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து, இதெல்லாம் எதுவுமே தலைகீழாக நின்றாலும் நடக்கவில்லை. நார்சிஸ்ட் கிட்ட தான் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நம்ம எதுக்கு இதெல்லாம் உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, we need to understand it depends upon what is your expectation. Narcissist கூட ஒரு நார்மல் லைஃப்பை வாழ்ந்துடலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தலைகீழானனாலும் அது நடக்காது. Very very important thing we need to understand. Narcissist கூட வந்து ஒரு நார்மல் லைஃப் வாழ்ந்துடலாம், இல்லை நார்சிஸ்ட்டை இருந்து நம்ம வந்து ரொம்ப ப்ரொடக்டிவாக ஒரு அப்படியே வந்து ஒரு பவுண்டரி லைன் செட் பண்ணி கடைசி வரைக்கும் அவங்க கூட வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துடலாம்னு நினச்சிங்கன்னா தலைகீழாக நின்னாலும் நடக்காது. அவங்க உங்களை விட்டுட்டு அவங்க அமைதியாக இருந்துருவாங்க, நீங்களும் வந்து அமைதியாக இருந்துருவீங்கன்னு நினச்சிங்கன்னா அதுவும் தலைகீழாக இருந்தாலும் நடக்காது. இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கறதுக்கான காரணம் என்னென்னா, ஃபார் the time being நீங்கள் அந்த விஷயத்துலேருந்து வெளில வர வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னங்கிற விஷயங்களை தான் இங்கே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு லாங் டைமாக வந்து நாம் வந்து அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு உதவாது. கண்ட்ரோல் பண்ணணும்னு நீங்கள் நினச்சாலும் கூட கடைசி வரைக்கும் சண்டை போட்டுக்கிட்டே கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்கலாமே ஒழிய, அவர்கள் உங்களை சந்தோஷமாக வச்சுருப்பாங்க, அவங்க வந்து இது பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கடைசி வரைக்கும் நடக்காது. அவங்க உங்கள் மேலே உங்களோட எமோஷன்லாம் புரிஞ்சுப்பாங்க, இதெல்லாம் செஞ்சா அப்படின்னா அது கடைசி வரைக்கும் நடக்காது. அதுக்கான வீடியோங்கிறது இது கிடையாது. We need to understand.
அவங்கக்கிட்ட இருந்து நம்மளுடைய உயிரையும் நம்மளுடைய உடைமைகளையும் முக்கியமாக நம்மளுடைய குழந்தைகளையும் காப்பாற்றணும்னா என்னென்ன செய்யணுங்கிற விஷயத்தை தான் இங்கே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது ஒரு ப்ரிவென்டிவ் மெத்தடுங்கிறதான் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஒரு பாதுகாப்பு நடக்கிறதுக்கான விஷயங்கள் தானே தவிர அங்கேயே நம்ம வாழ்ந்துட முடியாது இல்லையா? ஒரு மலை மேலே ஏறி போகிறோம், ஓகே, நீங்கள் வந்து காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டீங்கன்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிறதான் இங்கே நம்ம சொல்கிறோம். நீங்கள் காட்டுக்குள்ளேயே வாழ்கிறதுக்கு நாங்கள் சொல்லித்தரல, which is very very important thing. Okay, that's a matter. சரி, இன்னைக்கு ஸ்டெப் 2 அப்படிங்கிறது என்னங்கிறத பார்த்தலாமா? பார்த்துருவோமா? I am your Rajkumar Pandian, psychological counselor, yes, psychologist. Welcome to the Human Expert Tamil. Yes, today we're gonna say step number 2 on the how to handle the narcissist. First விஷயம், go for an argument. ஆர்குமெண்ட்டில் உங்களுக்கு வந்து நான் ஆர்குமெண்ட் பண்ண மாட்டேன், நான் அமைதி வழியை கடைபிடிப்பேன் என்று சொன்னால் கடைசி வரைக்கும் என்ன பண்ண முடியாது, நம்மளால் ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை, அதாவது ஒரு அவங்கள கண்ட்ரோல் பண்ணிட்டு நம்ம நம்மளுடைய விஷயங்களை காப்பாற்றி கொள்ள முடியாது. We need to understand. So we need to go for an argument. ஆர்குமெண்ட்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக நாம் சண்டை போட பழகணும். அது தெரிஞ்சே இருக்கணும். தெரிஞ்சாதான் நார்சிஸ்ட்டை சமாளிக்க முடியும். நீங்கள் ரொம்ப பாயிண்ட் பை பாயிண்டாக பேசணுங்கிற அவசியம் இல்லை. பட் ஏதோ ஒரு விஷயத்தை பேசி நான் வந்து சண்டைக்கு ரெடியாக இருக்கிறேன், எல்லா விதமான அட்டாக்குக்கும் திருப்பி நான் வந்து அடிப்பதற்கு தயாராக இருக்கிறேன். ஓகே, ஒரு கடத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா நான் வந்து போலீஸை கூப்பிட்றதுக்கும் நான் வந்து லீகலாக வந்து இதை பார்த்துக்கிறதுக்கும் I am very ready அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து we need to go for it. இது செஞ்சு தான் ஆகணும். இது போர்க்களம். போர்க்களத்தில் உட்காந்துக்கிட்டு சமைச்சிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க முடியாது. We need to fight against them, which is very very important thing. So ரெண்டாவது ஸ்டெப் முக்கியமானதுங்கிறது go for an argument. Okay, அதில் என்ன தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது? Listen your words. Yes, இந்த ஆர்குமெண்ட் எப்படி நம்ம பண்ணணும்? ஒரு ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் வந்து அன்ஸ்டேபிள் ஆகாமல் இருக்கிறதுக்கு, நீங்கள் இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று பேசிடாமல் இருக்கிறதுக்கு, what we need to understand, ரொம்ப கான்சியஸாக நம்ம இருக்கிறதுக்கு, நம்மளை நாமளே கான்சியஸாக வச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு? We need to listen our words. நம்மளுடைய வார்த்தைகளை நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கவனிக்கணும். ஏன்னா நம்ம பேசுகிறப்ப நம்ம கேட்குது இல்லை. ஸோ அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம கவனிக்கணும். ஓகே, இதுக்கப்புறம் நான் இதை பேசுகிறேன், இதுக்கப்புறம் நான் இதை பேசுகிறேன், ஓகே அவர் இந்த விஷயங்களை சொல்கிறாரு, இந்த விஷயங்களை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு we need to listen our words very carefully. ஏன்னா நாளைக்கு வந்து என்ன பண்ணிடுவாங்க, அவங்க வந்து நான் சொல்லாத விஷயங்களை சொல்வதாக அவங்க சொல்லி நம்மளையே நம்ப வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. Which is very important thing. Probably சண்டைகள் நடக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையும் தயவு செய்து ஏதாவது ஒரு வகையில் வந்து ரெக்கார்ட் பண்ணுங்கள். ரெக்கார்ட் பண்ண முடியல, அதுக்கு ஒரு ஆர்கியூமெண்ட்டை போடுங்க. எப்படியாவது முக்கியமாக அவங்களுடைய மொபைலுங்கிறது it's very very important for you, it's very very important tool for you. அதுக்கு வந்து இது பண்ணிக்கோங்க. ஓகே, அதை வந்து நீங்கள் கேட்டுக்கோங்க. தயவுசெய்து அந்த மாதிரி ரெக்கார்டெல்லாம் வந்து ஆன் டைமில் வந்து நீங்கள் உடனே வந்து அவங்ககிட்ட ஷேர் பண்ணி, உனக்கு வந்து நான் வந்து ரெக்கார்டெலாம் அனுப்பி வச்சிருக்கேன், மரியாதை என் கூட வாழ முடியுமா முடியாதா அப்படிங்கிறதெல்லாம் கேட்காதீங்க. என்ன அப்புறம் நாளைக்கு செல்லு உங்கள் கையில் இருக்காதுரி. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, Confession how directing. Yes, கடைசியாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், எந்த மாதிரி வந்து நம்மளுடைய கன்ஃபெஷன் எல்லாமே, நம்மளுடைய சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே, எப்படி நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எந்த மாதிரி டைரக்ஷனில் போகுதுங்கிறத நீங்கள் லிசன் பண்ணுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம பேசுகிற எல்லா விதமான விஷயங்களுக்கும் ஒரு அடிப்படை நோக்கம் இருக்குது. அந்த அடிப்படை நோக்கத்தை வந்து நம்ம வந்து நம்மளுடைய அன்கான்ஷியஸாக நம்ம என்ன வந்து நம்ம நினைக்கிறோங்கிறத, நாம் எந்தெந்த விஷயங்களை பற்றி பேசுகிறோம், எந்த மாதிரி அவங்களை டைரக்ட் பண்ணுறோங்கிறத பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். Which means அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம பேசுகிறோமா, இல்லை அவங்கக்கிட்ட உட்காந்து சிம்பத்தியை வந்து நம்ம கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கோமா? நாம் வந்து அவங்ககிட்ட ஓவர் எக்ஸ்பெக்டேஷன், நார்மல் எக்ஸ்பெக்டேஷனே அவங்ககிட்ட ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் தானே. ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் என்னது? அவங்கக்கிட்ட வந்து நம்ம மேலே எம்பத்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கோமா? என்ன நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறத we need to listen our self. Argument அப்போ நம்ம எந்த பாதையில் அதை கொண்டு போக நினைக்கிறோம்? இனிமேல் சண்டையே வேணாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம பேச ஆரம்பிக்கிறோமா, பேச நினைக்கிறோமா? இல்லை எதுவுமே இல்லாமல் இஷ்டத்துக்கு நம்ம விசாடு கத்துறோமா? ஒரே பாயிண்ட்டை திருப்பி திருப்பி நம்ம சொல்கிறோமா? ஒரு இடத்துல நம்ம ஸ்டக் ஆகுறோமா? எந்த மாதிரி நாம் வந்து அந்த ஒரு ஆர்குமெண்ட்டை நம்ம கொண்டு போகிறோம்? அதை நாம் நம்மளை லிசன் பண்ணணும் முதல்ல. Which is very important thing. எந்தெந்த பாயிண்ட்டை வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம், இதுக்கு முன்னாடி இருக்க ஆர்குமெண்ட்டுக்கும் இப்போ இருக்க ஆர்குமெண்ட்டுக்கும் நம்ம வந்து பண்ணக்கூடிய விஷயங்களில் இருக்கக்கூடிய மேஜர் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது என்ன, which is very very important thing. So சில நேரங்களில் வந்து நாமளே வந்து என்ன பண்ணிடுவோம்னா வாக்குமூலம் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம ஏதோ வந்து நம்ம மனசுல மறைச்சி வச்சிருக்கக்கூடிய சில ரகசியங்கள் எல்லாத்தையும் ஆர்குமெண்ட்டில் கொட்ட ஆரம்பிச்சிருவோம். அப்படி கொட்டினோம்னா நார்சிஸ்ட் அதை யூஸ் பண்ணி அகைன் அண்ட் அகைன் உங்களை ஆர்குமெண்ட்டுக்கு தூண்டுவாங்க. இந்த ஆர்குமெண்ட்டினுடைய முதல் நோக்கம் அப்படிங்கிறது என்னது? அவங்கள சமாதானப்படுத்துறது இல்லை, இனிமேல் சண்டை வேணான்னு சொல்கிறது இல்லை, நீ அடித்தா நான் திருப்பி அடிப்பேன், நான் அமைதியாக இருக்க மாட்டேன்னு சொல்லக்கூடியது தான் இது. நீ இந்த இவ்வளோ எக்ஸ்டெண்ட் போவியா, நான் அதை விட எக்ஸ்டெண்ட் போவேன், எனக்கு என்னென்னலாம் தெரியுங்கிறத பாருங்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் இந்த ஆர்குமெண்ட். இது இப்படி தான் போகணும். I am ready for every திங்கிற மாதிரியான ஒரு டேரக்ஷனை நோக்கி தான் வந்து போகணும். நான் உன்னை வந்து கன்வின்ஸ் பண்ணுறதுக்குலாம் இங்கே ஆள் வரலப்பா தம்பி, என்னோட அண்டர்ஸ்டாண்ட். நான் அந்த அதுக்கெல்லாம் நாங்கள் கிடையாது ஆள் என்ன அப்படிங்கிறது. சாரி, நான் ஜெண்டரில் வந்து மாற்றி மாற்றி ஏதாவது சொல்கிறேன்னா தம்பின்னு உடனே ஓகே நார்சிஸ்ட் என்றால் அவர்கள் ஆண்களாகத்தான் இருக்கலாங்களா, பெண்களாக இருக்க முடியாது, அப்போ நான் யாரா ஏன்டா? ஓகே, அந்த மாதிரி ஜெண்டர் ஓரியன்டாக வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. Whatever you are the gender, இது வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரியான அட்வைஸாக நீங்கள் எடுத்துக்கோங்க. Okay, whatever your spouse would be. Okay, then the next behaviour of argument. Yes, முதலுடைய ஆர்குமெண்ட்டுக்கும் இன்னொரு ஆர்குமெண்ட்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த கான்ஃபிடென்ட்டுங்கிறது நமக்கு பில்ட்டாக இருக்குது. அந்த ஆர்குமெண்ட்டை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நான் எப்படி ஃபீல் பண்ணுறேங்கிறத பாருங்கள், நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கிறத பாருங்கள். ஓகே, இப்போது இந்த ஆர்குமெண்ட்டில் ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள் பேசியிருக்கோம், so that I feel somehow confident. இல்லை இந்த ஆர்குமெண்ட்டில் எல்லாமே லூஸ் ஆன மாதிரி அப்படியே ரொம்ப ரொம்ப கொலாப்ஸாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, so we need to understand those stuff. Okay, that's a matter. அதுக்கப்புறம் அந்த ஆர்குமெண்ட் முடிச்சதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் நம்ம லிசன் பண்ணிட்டோம்னா, இப்போ அவங்களுடைய நெக்ஸ்ட் பிஹேவியருங்கிறத பாருங்க. What is a very next behaviour of them அப்படிங்கிறத பாருங்க.
ஆர்குமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க அமைதியாக இருக்கிறாங்களா இல்லை அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்களான்ட்டு. அடுத்த கட்டத்துக்கு அவங்க போகிறாங்கன்னா பத்தலைன்னு அர்த்தம். ஐயோ இப்படி ஆர்குமெண்ட் பண்ணனால இந்த இவன் பேச கேட்டு இந்த மாதிரி ஆர்குமெண்ட் பண்ணனால இப்படி மேலே அது பெரிய பிரச்சனை ஆகிப்போச்சே, என்ன என்னமோ வந்து கிணறு தோண்ட பூதம் கிளம்புன கதை ஆகிப்போச்சே, ஐயோ இப்போ போய் திருப்பி காலில் விழுகணுமே அப்படின்னு தயவு செய்து போயிடாதீங்க. Which is very very important thing. அடுத்த கட்டத்துக்கு அவங்க போகிறாங்களா, அதை விட அடுத்த கட்டத்துக்கு போங்க. இது ஒரு ரேஸ் மாதிரி. அவங்கள விட ஒரு ஸ்டெப்பு நீங்கள் வந்து முன்னாடி வச்சா மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு பிஹேவியருங்கிறது என்னன்னு பாருங்கள். அப்படியே அவங்க அமைதி ஆயிட்டாங்க அப்படின்னா we need to understand, அவங்க அமைதி ஆயிட்டாங்கன்னா கண்ட்ரோல் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை, அவங்க வேறு ஏதோ ஒரு பிளான் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அப்போ நம்மளை பற்றி இன்னும் நிறைய அவங்க வந்து தெரிஞ்சுப்பாங்க. இப்போ ரீசெண்டாக எந்த விஷயங்கிறது நம்மளை மாறி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுப்பாங்க. உங்களுடைய ஃபோனோட ஹிஸ்ட்ரியை செக் பண்ணி பார்ப்பாங்க, யாரு கூட நீங்கள் பேசுகிறீங்கிறத பார்ப்பாங்க, என்ன நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணுறீங்கிறத பார்ப்பாங்க. எல்லா விதமான விஷயங்களையும் டீட்டெயிலாக ஆல்ரெடி தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. பட் இப்போ இந்த கான்ஃபிடென்ட் கொடுக்கறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத அவங்க வந்து முதல்ல நோட்டீஸ் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் அப்படியே பயங்கரமாக பரபரப்பாக பார்ப்பாங்க. ஆர்குமெண்ட்லேயே சில நேரம் அப்படி போட்டு பார்த்துருப்பாங்க, இந்த தைரியத்தில் நீ ஆடுற, இந்த இதை பார்த்துட்டு தான் நீ ஆடுற, இதை இது இருக்கிறனால தான் நீ ஆடுற அப்படின்னு அப்படியே போட்டு பார்ப்பாங்க. எந்த இடத்துலையும் don't give any clue. அப்படி வந்து அவங்க அமைதியாக இருந்தாலும் அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கட்டும். We are ready, we are always ready for ever, which is very important thing. Limit of them. We need to understand. இப்போ அடுத்தடுத்த கட்டங்களில் அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயங்களை தெரியும் பொழுது அவங்களால எவ்வளோ தூரம் போக முடியும், அதுக்கு மேலே எவ்வளோ தூரம் போக முடியாதுங்கிறது தெரிஞ்சு போயிடும். இவ்வளோ நாள் வந்து நான் வந்து போலீஸ்க்கு போயிடுவேன், இவ்வளோ நாள் நான் டிவோர்ஸ்க்கு போயிடுவேன், அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், இந்த மாதிரி சொன்னதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அர்த்தங்கள் என்ன? ஒன்றும் கிடையாது. நம்மளை பயமுறுத்துறது தானே தவிர வேறு ஒன்றும் பண்ண போகிறது இல்லைங்கிறது நமக்கு தெரிஞ்சு போயிடும். நான் எழுதி தரேன், அவங்க கடைசி வரைக்கும் உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் டிவோர்ஸ் கேட்டாலும் சரி, இல்லையோ ஐயோ டிவோர்ஸ் கேட்டுருவாங்களோங்கிற மாதிரி பயத்தில் இருந்தாலும் கூட, எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்துதோ அந்த விஷயத்தை அவர்கள் அதிகமாக செய்வார்களே தவிர அவர்கள் கடைசி எட்ஜ் வரைக்கும் போகவே மாட்டாங்க. கடைசி எட்ஜ் வரைக்கும் கூட போய் அவங்க திரும்பி வரலாம், மற்றபடி வந்து உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட மாட்டாங்க. ஆஹா, இதை இந்த வீடியோ ஒரு நார்சிஸ்ட் பார்த்து அப்படியா சொல்கிறேன், நான் டிவோர்ஸ் கொடுத்து பாட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விக்டிமுக்கு கொடுத்தா என்ன எவ்வளோ சூப்பராக இருக்கும் இல்லை? கடைசி வரைக்கும் அவர்கள் கொடுக்க மாட்டாங்க. ஐயா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வேளை இந்த மாதிரி வீடியோலாம் நாசிஸ்ட்டும் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அதுக்கேற்ற மாதிரி அவங்க செயல்பட மாட்டாங்களான்னா அவங்க கனவுல நினச்சாலும் அந்த மாதிரி செயல்பட முடியாது. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் அவங்களுடைய கேரக்டருக்கு அகெயின்ஸ்டான விஷயங்கள். அவங்க எவ்வளவு நினச்சாலும் அவங்க பாசம் மாதிரி பாசமாக நடிக்கலாமே தவிர பாசமாக அவர்களால் இருக்க முடியாது. நடிப்புக்கும் உண்மையிலேயே பாசமாக இருக்கிறதுக்கும் இடையில இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட்டுங்கிறது already love is love bombing அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டில் நம்ம பார்த்துருக்கோம். ஆல்ரெடி அந்த ஒரு வீடியோ முத போன வீடியோ அதான அது இல்லையா, அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ which means இந்த வீடியோக்கெல்லாம் அவங்க பார்த்தாலும் கூட அவங்களால வந்து இந்த விஷயங்களை வந்து என்ன பண்ண முடியாது, ப்ராக்டிஸ் பண்ணிட முடியாது. இதுக்கேற்ற மாதிரி அவங்களால ஒன்றும் நடந்துக்க முடியாது. ஏன்னா நம்ம இது வரைக்கும் 56 வீடியோ போட்டிருக்கோம். Okay, so we need to understand the limit of them. எவ்வளோ தூரம் அவங்க போவாங்க, அதுக்கு மேலே அவங்களால போக முடியாதுங்கிறது இருக்குல்ல, அவ்வளோ வரைக்கும் அவங்களையும் நம்ம கூட்டிகிட்டு போகணும்.
செஞ்சு தான் பார்க்கணும். Time to take come out. Okay, fine. இப்போது we need to have a time to take come out. அந்த விஷயத்துலேருந்து வெளில வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த சப்ஜெக்ட்லேருந்து நீங்களாக உடனே வந்து அந்த சப்ஜெக்டை எப்படி அவங்க நார்மலைஸ் பண்ணிவிட்டு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அடுத்த நாள் காலைல அந்த பிரச்சனையே நடக்காத மாதிரி அவங்க பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம வந்து பேசவே கூடாது. அதே மாதிரி அவங்களும் பேச ஆரம்பிச்சாங்கனாலும் கூட நம்ம வந்து அதை என்ன பண்ணக்கூடாது, அலோவ் பண்ணக்கூடாது. நேற்று நடந்த சண்டையினோட இன்ஃப்ளூயன்ஸ் இன்றைக்கும் எனக்கு இருக்குது. நீ கன்வின்ஸ் ஆகி நீ அமைதியாக போகிறேங்கிறதுக்காக நான் அமைதியாக போகணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கு பதிலை சொல்லுப்பா தம்பி, அதுக்கு பதிலை சொல்லுங்கள். நீங்கள் என்னங்க? End result is a matter, very very important thing. நீங்கள் சண்டை போடுறீங்க போடலை, அதில் வந்து நீங்கள் பாயிண்ட் வேல்யூபிளாக பேசுகிறீங்க இல்லைங்கிறதுக்கு அப்பாற்பட்டு அவங்க மொதல் விட அவங்கள நீங்கள் அவங்க எப்படி உங்களை பயமுறுத்துறதுக்கு நினச்சாங்களோ, நான் பயப்படலைங்கிற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக அங்கே நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா, I can be against you, நான் உன்னை எதிர்க்க தயாராக இருக்கிறேங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் ஸ்ட்ராங்காக எடுத்து வச்சிட்டிங்கன்னா அதுவே நமக்கு போதுமானது. That could be the end result, that is more enough for us. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ரொம்ப போதுமானது. Okay, that's a matter. அவங்க நீங்கள் நடுவில் சண்டை எப்படி போடுறீங்கிறது விஷயம் இல்லை, அதனோட எண்டு ரிசல்ட் கடைசியாக வரக்கூடிய அவுட்புட் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த அவுட்புட்டுங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்கணும், அவங்கள எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணிடணும்னு நம்ம வந்து அப்படியே அவங்ககிட்ட பெக் பண்ணி போன மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அவுட்புட்டுங்கிறது எப்படி இருக்கணும், we need to show. அவங்க அதில் அதுக்கு மேலே அதில் என்ன பண்ணுறதுங்கிறது தெரியாமல் அப்படியே திணறி நிற்கணும். அதுதான் நம்மளுடைய முக்கியமான அவுட்புட். அப்படி அவங்க திணறிட்டாங்கன்னா இந்த ஆர்கியூமெண்ட்டில் நம்ம ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். That's a matter. Okay, so அதை பற்றி இன்னும் நீங்கள் டீட்டெயில்டாக உங்களுடைய இண்டிவிஜுவலாக உங்களுடைய பிரச்சனைகளை வந்து இன்னும் இண்டிவிஜுவல் கேரோட நீங்கள் அனலைஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதான் எங்களுடைய நம்பர். நீங்கள் தாராளமாக இது ஆன்லைன் கவுன்சிலிங் எனக்கு கால் பண்ணலாம். ஆஃப்லைனில் இல்லை, தனியாக டேரெக்டாக பார்க்க முடியாது. We need to understand. அதே மாதிரி அப்பாயின்மெண்ட் நீங்கள் புக் பண்ணுங்கள். புக் பண்ணால் குறைந்தது ஒரு 4-5 நாட்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதிகபட்சம் ஒரு வாரம் கூட ஆகலாம். சாரி ஃபார் that. ஏன்னா நிறைய பேர் வந்து ஆல்ரெடி வந்து என்ன சொல்கிறது, அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ that அவங்க எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் போய்கிட்டு இருக்குது. So you can call this number, that's a matter. Okay, வேற என்ன? Thank you so much for your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. அவ்வளோதான். That is what.